வணக்கம் நண்பர்களே, பாருங்கோ, நாங்களே இயற்கை உரத்தை தயாரிக்கிறோம். இந்த இயற்கை உரம் எப்படி தயாரிக்கிறோம்னு பாருங்கோ. எங்களோட மரக்கறி கழிவுகள், பழங்கள் எல்லாத்தையும் இதுக்குள்ளே ஒரு பெரிய டேங்கில் போட்டு நாங்களே உரத்தை உற்பத்தி செய்கிறோம். இங்கே பாருங்க, இது வந்து கம்போஸ், மரத்தூள், மரக்கழிவுகள், மண்ணுகள் சேர்த்து கலந்தது. இதை இந்த மரக்கறிக்குள்ளே மண்ணால் மூடி ஒரு டேங்கில் போட்டு மண்ணால் மூடி விடுறோம். பாருங்க, பாருங்க, இப்படி மூடி விட வேணும். பாருங்க நண்பர்களே, இப்படி மண்ணால் மூடி விட்டு இது ஒரு வருஷமாக இந்த இயற்கை இயற்கை உர உரத்தை நாங்கள் தயாரிக்கிற தயாரித்து கொண்டு வாரோம். இதை இப்படியே இந்த மூடியால் அப்படி மூடி விட்டு சமர் வர நாங்கள் எங்களோட வீட்டு தோட்டத்துக்கு இதைத்தான் உரமாக போடுவோமா. இந்த பாருங்க, நாங்கள் தோட்டம் செய்கிற இடம் இதுதான். இந்த இந்த பெட்டிகளையும் இங்கால இருக்கிற பெட்டிகளையும் தான் நாங்கள் தோட்டம் செய்வோம். இப்போ வின்டர் வந்து எல்லாம் கருகி போய் கிடக்குது. இப்போ டிசம்பர் மாதம், மே மாதம் இதுக்குள்ளே நாங்கள் எங்களோட வீட்டு தோட்டத்தை செய்ய தொடங்குவோம். அப்போ நான் உங்களுக்கு வீடியோ போட்டு போடுறேன். நன்றி, வணக்கம்.